பாத்தியா தங்கையோட பூஜைக்கு அவரும் ஒரு புறமாக வந்து அமர்ந்து கொண்டார்.
எம்பெருமான் ஆமா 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 அமர்ந்து விட்டார்.
அடுத்தபடியாக யாரியப்பா?
ஆ
ஆறு எழுத்து கொண்டது,
ஆ
ஆறு எழுத்து கொண்டது திருப்புகழ்.
ஆமா.
திருப்புகழை இயற்றியவர் அருணகிரிநாதர்.
ஆ
அருணகிரிநாதருக்கு ஆண்டவன் முருகன்.
ஆமா.
முருகன் பிறந்தது சரவண பொய்கை.
சரவண பொய்கை.
சரவண பொய்கை என்றால் கங்கை.
கங்கை.
கங்கையை தரித்தவன் ஈசன்.
ஆ
ஈசன் ஏறுவது ரிஷுவும்.
ஆமா.
ரிஷுபத்தை படைத்தவன் பிரம்மா.
பிரம்மா.
பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி.
ஆ
சரஸ்வதி கையில் இருப்பது வீணை.
வீணை.
வீணை என்றால் இந்த சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதத்துக்குடையவன் நாரதன்.
நாரதன்.
நாரதன் செய்வதெல்லாம் கலகம்.
கலகம்.
நாரதன் இல்லைன்னா உலகமே கிடையாது.
ஆமா ஆமா.
நாரதன் செய்வது கலகம். கலகத்தை படைத்தவன் தக்கன்.
தக்கன்.
தக்கனின் மகள் ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
ஈஸ்வரி கரத்தில் இருப்பது கபாலம்.
கபாலம்.
கபாலம் என்றால் உதிரும்.
உதிரம்.
உதிரத்தை படைத்தவன் அசுரன்.
அசுரன்.
அசுரன் செய்வதோ அக்கரமும்.
அக்கரமம்.
அக்கிரமத்தை அழிப்பது சக்கரம்.
ஆ
சக்கரத்துக்கு உடையவன் விஷ்ணு.
விஷ்ணு.
விஷ்ணுக்கோ 10 தலை.
ஆ
அதே 10 தலை கொண்டவன் தென்னிலங்கை ராவணன்.
ஆ
ராவணனை அழித்தது ராமர். ராமர் கட்டியது சேது.
சேது.
சேது மீது இருப்பது ஆகி.
ஆ
ஆகி மீது இருப்பது அலை.
அலை.
அலை மீது இருப்பது ஆதிசேஷன்.
ஆ
ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பது சிவனமோ நாராயணன்.
நாராயணன்.
நாராயணன் மார்பில் இருப்பது லட்சுமி.
ஆ
லட்சுமி புரிய சபை இச்சபை. இச்சபையிலே சுரர் 33 கோடி.
ஆ
சுரர் 33 கோடி தேவர்களும் எல்லா கூட்டங்களும் கருடர் கருடகாந்த
ஆமா.
ஏய் மாசே மாசே.
சித்தி வித்தியாதனர் அஷ்டத்துக்கு பாலகர் இத்தனை பேர்களும் இங்கே இருக்கையிலே இன்னும் யாரார் பயணமானா?
ஆ
அப்படியாப்பட்ட என் தாய் இந்த ஊர் கிராமதேவி ஏழு துர்க்கை அம்மா மண்ணும்பிடாரி மதுவேந்தன் காய்த்தாயி அக்காலும் தங்கையாரும் 5 2 7 பேர் ஒக்கரத மேறி ஒரு முளத்தில் நீராடி
போறாங்க. ஆ ஆமா. ஆ
எங்கையும் இருப்பவளே கங்காதேவி மங்களம்மா, பூமியில் இருப்பவளே பூமாதேவி மங்களம்மா.
ஆமா.
போதும் விடு.
போதும் விடு, அது அடிக்காத. நூலேறி மார்க்கமாக 108 கன்னி வர, ஆகாய மார்க்கமாக 5 கன்னி வர, அக்காலும் தங்கையாரும் மஞ்சள் உடல் தரித்து எங்கள் மாதாவே வாங்கலம்மா
டேய் ஏய் அவன் வெளியே தெரியல மாசிய ரெடி வாடா. வாடா.
வாங்கம்மா.
பாத்தியா? அக்காலும் தங்கையார் 5 2 7 பேரும் என் தாயோட பூஜைக்கு எப்படி வராங்க? எப்பா கையிலையில் ஓ நாள் கத்தன் விழி மூடி கலகமற்றி நின்றால் அம்மா என் தேவி, கலகமற்றி நின்றாள் அம்மா. அம்மா தாயி பாத்தியா எங்க அம்மால கையிலையில் ஓ நாள் கத்தன் விழி மூடி கலகமற்றி நின்றாள் அம்மா என் தேவி, கலகமற்றி நின்றாள் அம்மா என் தேவி, கலகமற்றி நின்றாள்
கையிலையில் ஓர் நாள் கட்டன் விழி மூடி கலகமற்றி நின்றாளம்மா என் தேவி, கலகமற்றி நின்றாளம்மா தேவி, கலகமற்றி நின்றாளம்மா.
அம்மா தாயி. பாத்தியா எல்லாம் பேசி கிடக்குறாங்க. அம்மன் பாட்டு பாட சொல்றாங்க. அப்படியேப்பட்ட என் தாய் அக்கா தங்கை 5 2 7 பேருப்பா. அம்மா ஊராளி கிராம தேவி உத்தமியா வங்களம்மா, நாடாளி கிராம தேவி நாளை.